لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க முஃமினீன்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான அருள்மறையின் வழியாக நமக்கு சொல்லித் தருகிறான். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களுக்கு தங்கள் உயிரை விட மேலானவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதற்கு விளக்கமாக Hadhees வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் பூரணமான முஃமினாக ஆக வேண்டும் என்று சொன்னால் தன்னை ஈன்றெடுத்த தன்னுடைய பெற்றோர்களை விட, தான் ஈன்றெடுத்த மக்களை விட, உலகத்தின் மாந்தர் அவ்வளவு பேரையும் விட என்னை நீங்கள் நேசம் கொள்ளாத வரை உங்களுடைய ஈமான் பூரணமாகாதுன்னு சொன்னார். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசம் என்பது சாதாரணமானதல்ல. அல்லாஹ்வுடைய ரசூலின் மீது உள்ள முஹப்பத். ஒரு தடவை ஒரு சஹாபி கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் ரசூலல்லாஹ், கியாமத்து நாள் என்னைக்குன்னு கேட்டாங்க. என்னுடைய டேட் என்னங்கிற மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. மத்தசாத்து யா ரசூலல்லாஹ், கியாமத்து நாள் எப்பொழுதுன்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப கேட்டாங்க, கியாமத்தை பற்றிலாம் கேட்குறீங்களே, அதுக்கு ரெடியாக இருக்கிறீங்களான்னு கேட்டாங்க. மா ஆயதத்துல ஆசை, ஒன்றும் இல்லை நாயகமே, ஒன்றும் சரக்கெல்லாம் இல்லை. வலாக்கின்னி உஹிப்புல்லாஹு வ ரசூலா, அல்லாஹ் ரசூலுடைய மஹப்பத் என் கல்வில நிரப்பமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல் மர்உ மஅமன் அஹப்ப, ஒரு மனிதன் யாரை நேசிக்கிறானோ அவர்களோடு இருப்பான்னு சொன்னாங்க. சஹாபாக்களுக்கு இந்த வாசகத்தை விட உன்னதமான ஒரு சுப செய்தி வேறு எதுவும் இல்லைன்னு சொல்றான். ஏன்னா எல்லோரும் அல்லாஹ்வுடைய ஹபீபை நேசித்தவர்கள். இந்த நேசத்தினுடைய விளைவாக கியாமத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு சேர்ந்திருப்பார்கள் என்ற இந்த மகத்தான சோபன். அருமையானவர்களே, மார்க்கத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதுள்ள மஹப்பத்திற்கு உள்ள முக்கியத்துவத்தை, அதற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஸ்தானத்தை நம்ம புரிஞ்சோம்னு சொன்னா, அதனுடைய மகத்துவத்தை விளங்கினோம் என்று சொன்னால் அந்த மஹப்பத்தை விட்டு என்னைக்கு நீங்கி இருக்க முடியாது. நம்முடைய கலிமா முதல் கபரு வரை லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னால் மட்டும் ஒரு ஆள் மூமினாக முடியாது. மக்காவினுடைய காஃபிர்கள் அல்லாஹ்வையும் நம்பத்தான் செய்தார்கள். வலையின் சால்தஹும் மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த், வானங்களை பூமியை படைத்தது யார் என்று கேட்டால் மக்காவினுடைய காஃபிர்கள் சொன்னதாக அல்லாஹ் Quran இலே சொல்கிறான். யகூலுன்ன அல்லாஹ், அழுத்தமாக உறுதியாக சொன்னார்கள், அல்லாஹ் தான் சொன்னான். ஆனா மக்காவினுடைய அப்படிப்பட்டவர்களை காஃபிர் என்று மார்க்கம் சொல்கிறதே, அவர்களை இறை நிராகரிப்பார் என்று சொல்கிறதே, காரணம் என்னன்னா அவங்க முஹம்மது ரசூலுல்லாஹை ஏற்கல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்காத காரணத்தினால். அருமையானவர்களே, மார்க்கத்தில் அதற்கு கலிமாவிலிருந்து ஆரம்பித்து நம்முடைய கபரு வரை, கபருலையும் கூட ஸல்லல்லாஹு சொன்னாங்க, கபரில் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய ஹபீபை காட்டப்படும்.
உன்னுடைய அபிப்பிராயம் என்ன இவர்கள் விஷயத்தில் என்று கேட்கப்படும். யார் பரிசுத்தமான முஃமின்களோ அவர்கள் சொல்வார்கள், ஆதா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஜானா பில் பையினாத்தி வல் ஹுதா, இவர்கள் தான் எங்களுடைய தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர்கள் தெளிவான ஆதாரத்தையும் ஹிதாயத்தையும் கொண்ட உலகத்தில் வந்தார்கள் என்று அந்த நேரத்தில் சொல்வார்கள். அல்லாஹ் நமக்கு அந்த நசீபை தந்திரட்டும். அதனால பெரிய பாக்கியம். ஸல்லல்லாஹு என்னங்க, வஹி ஆஹிர் ஃபித்னத்தின் துஅரது அலல் முஃமின், ஒரு முஃமினின் மீது உள்ள கடைசி ஃபித்னா அதுதான். அதுல தப்பிச்சிட்டாங்கன்னா எல்லாம் தப்பிச்சிருவான்னு சொன்னான். அதுல தப்பிச்சிருவான்னு சொன்னா எல்லாத்தையும் விட்டு, எல்லா சோதனைகளையும் விட்டு தப்பித்து விட்டால் என்று அதுதான் கடைசி ஃபித்னான்னு சொன்னான். அதனால நம்முடைய கலிமா முதல் நம்முடைய கபர் வரை உள்ள ஒவ்வொரு காரியத்திலும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஆரம்பிக்கிறது கலிமா. கபரிலேயும் அவர்களை குறித்து கேட்கப்படும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அருமையானவர்களே, மார்க்கத்தில் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய முக்கியத்துவம் என்ன? ஹிஜ்ரி 10 புனிதமான ஹஜ், ஸல்லல்லாஹு கடைசி ஹஜ். இந்த மார்க்கம் நிறைவு செய்யப்பட்டு விட்டது என்று அப்பதான் ஆயத்திறங்குச்சு. மார்க்கத்தினுடைய எல்லா சட்டங்களும் முடிஞ்சு போச்சு. அதில் அல்லாஹ் தஆலா அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இந்த தீனை அல்லாஹ் உங்களுக்கு நிறைவாக்கி தந்தான் என்ற ஆயத்தை அப்பதான் அல்லாஹ் இறக்கினான். அதுக்கு பிறகு மார்க்க ரீதியான எந்த சட்டங்களும் வரவில்லை. ஆனால் அதற்கு பிறகு வந்த ஆயத்து தான் லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம் என்ற ஆயத்துன்னு சொல்லுவாங்க. இந்த ஆயத்து இருக்கிறதே அதுக்கு பிறகுதான் வந்தது. அதனால்தான் சஹாபாக்கள் சொல்கிறார்கள், Quran ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவிர வேறு எந்த நபிமார்களுக்கும் யாருக்கும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய பண்புகளில் ரெண்டை சேர்த்து அல்லாஹ் சொன்னதே இல்லை. Quran அல்லாஹ் தனக்குத்தான் சொல்கிறான், இன்னல்லாஹ் பின்னாஸி லரஊஃபுர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் அடியார்கள் மீது ரஊஃபாக இருக்கிறான், ரஹீமாக இருக்கிறான். அதே வாசகத்தை அல்லாஹ் தஆலா நாயகத்தை பார்த்து சொன்னான், ரஊஃபுர் ரஹீம், நாயகமே தாங்கள் ரஊஃபாக இருக்கிறீர்கள், ரஹீமாக இருக்கிறீர்கள். அவ்வளவு கருணையின் உச்சமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். தன்னுடைய இரண்டு திருநாமங்களை அல்லாஹ் தஆலா நாயகத்திற்கு சொன்னான் என்று பெருமக்கள் சொல்வார். உண்மையானவர்களே, அல்லாஹ் தஆலா அவருடைய திருநாமத்தை எவ்வளவு உயர்வாக ஆக்கினான். முஹம்மது என்பது திருநாமம். யாரும் அவங்களை குறை சொல்ல முடியுமா? குறை சொல்வதா இருந்தால் கூட முஹம்மதுன்னு சொல்லிட்டு தானே சொல்லணும். முஹம்மதுனாலே புகழுக்குரியவர், மேன்மைக்குரியவர், புகழப்படக்கூடிய என்று சொல்லிட்டு என்ன குறை சொல்ல முடியும்? அல்லாஹ் தஆலாவுடைய திருநாமத்தை அப்படி ஆக்கியிருக்கிறான். உலகமெல்லாம் அல்லாஹ் தஆலா அவனுடைய திருநாமத்திற்கு பின்னால், ரப்பினுடைய திருநாமத்திற்கு பின்னால் ஸல்லல்லாஹு திருநாமத்தை உலகமெல்லாம் அல்லாஹ் சொல்ல வைத்தான். லம்மல் இலாஹு சுமன் நபிய்யி மஅஸ்மிஹி இது கால ஃபில் ஹம்ஸில் முஅத்தின் அஷ்ஹது என்று ஹஜ்ரத் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா சொல்வார். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை தொடர்ந்து அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லப்பட்டாக வேண்டும், இல்லை என்றால் வாங்க கூடாது. இந்த ஹஜ்ரத் ஹஸ்ஸான் அல்லாஹ் தஆலா இருக்கிறாங்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்ந்து பாடி அல்லாஹ்வுடைய ஹபீபின் வழியாக ஜிப்ரீலை கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்யட்டும் என்று துஆ செய்யப்பட்டவர்கள். ஹஜ்ரத் ஹஸ்ஸான் தான் நீண்ட காலம் வாழ்ந்தவர்கள்.
உங்களுடைய ஹயாத் வாழ்நாள் முடிவினுடைய எந்த காலத்திலும் ஒரு பல்லு கூட அவங்களுக்கு கீழே விழுந்ததில்லை என்று அவ்வளவு ஆரோக்கியமாக வாழ்ந்தவர்கள் ஹஜ்ரத் ஹஸ்ஸான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். எனவே நாயகத்திற்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த திருநாமம் என்று பார்த்தாலும் கூட அது மாதிரி கிபிலா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பிய கிபிலா. அல்லாஹ் சொன்னான், ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்தாஹா, நாயகமே தாங்கள் ஆசைப்பட்ட கிபிலா என்பால் உங்களை நாம் திருப்பி வைத்தோம்னு சொன்னான். உலகம் முழுவதும் இன்று முன்னோக்கக்கூடிய அந்த கிபிலா இருக்கிறதே அல்லாஹ்வுடைய ஹபீபினுடைய ரசூலுடைய ஆசையின் விளைவு என்று Quran ஷரீஃப் நமக்கு சொல்லி காண்பிக்கிறார். தொழுகை ரப்புக்குத்தான் சொந்தம், அல்லாஹ்வுக்குத்தான் முழுமையான சொந்தம் தொழுகை. ஆனால் அந்த தொழுகையிலும் கூட அல்லாஹ் தஆலா நாயகத்தின் மீது சலாமையும் அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு என்பதையும் அதே போல் ஸலவாத்தையும் அல்லாஹ் ஆக்கிறது. பெருமக்களே, சுஜூத் இல்லாத பெரும்பாலும் தொழுகை இல்லை. தொழுகையினுடைய முக்கியமே சுஜூது தான். மஸ்ஜிதுன்னு சொன்னாலே சுஜூத் செய்யும் இடம் தான் அர்த்தம். பள்ளிவாசல்களுக்கு மஸ்ஜிதுன்னு சொல்றோம், ஏன்னா சுஜூத் செய்யும் இடம். ஆனால் ஒரு தொழுகை இருக்கிறது, அந்த தொழுகையிலே சுஜூத் இல்லை, ஸலவாத் இருக்கிறது. ஜனாசாவுடைய தொழுகை அல்லாஹ் தஆலா அதில் சுஜூத வைக்கல, ஸலவாத்தை வைத்திருக்கிறார். நாம உண்டாக்கி கொண்டதா? ரப்பினுடைய கட்டளையின் பிரகாரம் வந்ததல்ல. அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய ஹபீபுக்கு கொடுத்த மார்க்கத்திலே அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஸ்தானம் என்ன, முக்கியத்துவம் என்ன என்பதை நாம் விளங்கணும்னு சொன்னா அந்த மஹப்பத் நம்முடைய கல்வியில் ஆழமாக இடம்பெறும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமே. எல்லாவற்றிற்கும் உச்சமாக அல்லாஹ் சொல்வான், இன் அல்லாஹ் வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய மலக்குமார்களும் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து சொல்கிறார். எந்த காரியத்தை அல்லாஹ் தன்னோடு சேர்த்து சொன்னான், எந்த காரியத்தை அல்லாஹ் தன்னோடும் தன்னுடைய மலக்குமார்களோடும் சேர்த்து சொன்னான். நாயகத்தினுடைய அந்தஸ்தையும் கண்ணியத்தையும் மார்க்கத்தில் அவர்களுக்குள்ள ஸ்தானத்தையும் புரிவதற்கு இந்த ஒரு ஆயத்து போதாதா? இன் அல்லாஹ வ மலாயிகத்தஹு, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய பரிசுத்தமான மலக்குகளும் யுஸல்லூன அலன் நபி, நாயகத்தின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, மூமின்களே, அல்லாஹ் அழைத்து சொல்கிறான், ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீம். இந்த நாயகத்தின் மீது நீங்களும் ஸலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகிறான் என்று சொன்னால், நாயகத்திற்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த இந்த மார்க்கத்திலே அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய ஸ்தானம் என்ன என்பதை நாம் புரிந்திருக்க வேண்டும். பெருமக்களே, எந்த ஒரு நிலையிலேயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை குறைபடுத்தக்கூடிய முயற்சிகள் உலகத்தில் யார் எப்படி செய்தாலும் சரி, எந்த குறைபடுத்தும் முயற்சிகளும் கூட வெற்றி பெறவில்லை என்பதுதான் வரலாறு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை உச்சப்படுத்துவதற்கு, ஊனப்படுத்துவதற்கு, குறைபடுத்துவதற்கு என்னவெல்லாமோ எதிரிகள் திட்டமிட்டார். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எல்லா காலத்திலும் புகழையும் மேன்மையையும் அந்தஸ்தையும் தான் வழங்கினான் என்பதில் சந்தேகம் இல்லை. எனவே அவருடைய நேசம் என்பது மார்க்கத்திலே மிக முக்கியத்துவமானது. அல்லாஹ்வுடைய நேசம் இல்லாமல் செய்யப்படக்கூடிய ஒரு மனிதனுடைய இபாதத் கிபிரை தரும் என்று சொல்கிறார்.
அல்லாஹ்வுடைய ரசூலுடைய முஹப்பத் இல்லாமல் செய்யப்படக்கூடிய ஒரு மனிதனுடைய இபாதத் கிபரை தரும், பெருமையை தரும். அப்படி செய்பவன் முஃப்தினாக, ஃபித்னா உள்ளவனாக இருப்பான் என்று பெருமக்கள் நமக்கு சொல்கிறார். எனவே இந்த மார்க்கத்தில் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கக்கூடிய கட்டளைகளை, நடைமுறைகளை பேணி அல்லாஹ் ரசூலின் மீது முஹப்பத் உள்ளவர்களாக, அந்த முஹப்பத்தின் வழியாக மார்க்கத்தின் கடமைகளை செய்பவர்களாக நாம் ஆக வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட உன்னதமான முஹப்பத்தை, அல்லாஹ்வுடைய ஹபீபின் மீதுள்ள நேசத்தை அல்லாஹ் நமக்கு அதிகரித்து நாளை சோனலோகத்திலும் அவர்களோடு சேர்ந்திருப்பார்களே அந்த பாக்கியவான்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி.